ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நீங்கள் உங்களை லவ் பண்ணியிருக்கீங்களா? நம்ம நம்ம ஹஸ்பண்டை லவ் பண்ணுவோம், குழந்தைங்கள லவ் பண்ணுவோம், அம்மா அப்பாவை லவ் பண்ணுவோம். ஆனால் நம்மளை லவ் பண்ணிப்போமா? யாருக்கிட்ட கேட்டாலும் ஒரு வெறுப்பு தான் இருக்கும். ஏன்னா நான் அப்படி தான் இருந்திருக்கேன் பிகினிங்கில். என்னை எனக்கே பிடிக்காது. முதல்ல நம்ம நம்மளை நேசிக்கணும். அப்போ தான் பிரபஞ்சம் நம்ம கூட கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். நான் இப்போ சொல்கிற இந்த வார்த்தைகளை நீங்கள் தினமும் மிரரை பார்த்து, உங்களை பார்த்து, that means உங்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஹாப்பியாக சொல்லுங்கள். ஹாப்பியாக சொல்லிக்கிட்டே இருங்க. எந்தெந்த டைமில் சொல்லலாம் அப்படின்னா, குளிக்கும்போது மிரர் இருக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் தலையில் தண்ணியை ஊற்றிட்டு யூனிவர்ஸ்கிட்ட பேசுங்க, உங்ககிட்ட பேசுங்க. மிரரை பார்த்து thank you சொல்லுங்கள், I love you சொல்லுங்கள் யூனிவர்ஸ்கிட்ட, thank you universe சொல்லுங்கள், உங்களுக்கு நடந்த விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். குளிக்கும்போது சொல்கிறது நமக்கு அவ்வளோ எஃபெக்டிவ் இருக்குது. நிறைய நாள் நான் அழுதுருக்கேன், என்னை அறியாமல் கூஸ் பம்ப்ஸ் ஆகிருக்கு. ஒரு ஃபீல் அது ஒரு வரும், அது வந்து அனுபவிச்சா தான் சொல்ல முடியும். வேறு நீங்கள் எப்போல்லாம் அப்படி சொல்லலாம் அப்படின்னா, எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ மிரரை பார்த்து நீங்கள் உங்கள்கிட்டயே சொல்லிக்கலாம். இந்த பத்து வார்த்தையை தினமும் சொல்லுங்கள். டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். உங்களை உங்களோட குழந்தைகளையும் இதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். செல்ஃப் லவ்ங்கிறது நம்ம ஒவ்வொருவருக்கும் வேணும், கண்டிப்பாக வேணும். செல்ஃப் லவ் இல்லைன்னா யூனிவர்ஸ் நம்மளை நேசிக்காது, யூனிவர்ஸ் நம்ம கூட வராது. யூனிவர்ஸ் கூட முதல்ல இணைஞ்சிருங்க, இறை சக்தியோடு இணைஞ்சிருங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களை கைவிடவே விடாது. இந்த வார்த்தைகள் என்ன அப்படின்னா, மிரரை பார்த்து நீங்கள் சத்தமாக I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I'm successful, I attract opportunity, I attract positivity. I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I attract positivity, I attract opportunity. I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I attract opportunity, I attract positivity. I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I attract opportunity, I attract positivity. I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I attract opportunity, I attract positivity. I'm happy, I'm healthy, I'm strong, I'm confident, I'm successful, I attract opportunity, I attract positivity. இதோட நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் பாசிட்டிவ் வேர்ட்ஸாக என்ன சொல்லணுமோ, ஆனால் பாசிட்டிவாக உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கோங்க. நான் பியூட்டியாக இருக்கேன், நான் ரொம்ப ஹம்பிளாக இருக்கேன், நான் மணியை அட்ராக்ட் பண்ணுறேன், நான் நல்ல ஃப்ரெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ணுறேன், நான் நல்ல ஃபேமிலியை அட்ராக்ட் பண்ணுறேன், நான் நல்ல ரிலேஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறேன்.
எதை வேணாலும், எந்த நல்ல விஷயங்களை வேணாலும் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களை பார்த்து கான்ஃபிடெண்ட்டாக நீங்களே பேசுங்க, ஹாப்பியாக பேசுங்க, ஸ்மைல் பண்ணுங்கள். ஸ்மைல் பண்ணி நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் மிரரில் சொல்ல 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 உங்ககிட்டயே ஒரு மாற்றம் வரும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இதை கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுங்கள்.